natrinai padal. நெய்தல் கடற்கரை தலைவன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி தலைமகட்கு வரைவு மலிந்து உரைத்தது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். நீ உணர்ந்தனையே தோழி வி உகப் புன்னை பூத்த இன் நிழல் உயர் கரை பாடு இமிழ் பனிக் கடல் துழை பெடையொடு உடங்கு இரை தேரும் தடந்தாழ் நாரை அய சிறு கண் செங் கடை சிறு மீன் மேக்கு உயர் சினையின் மீமிசை குடம்பை தாய்ப் பயிர் பிள்ளை வாய்ப் பட சொரியும் கானல் அம் படப்பை ஆனா வன் மகிழ் பெரு நல் ஈகை நம் சிறு குடி பொலிய புள் உயிர் கொட்பின் வள் உயிர் மணித்தார்க் கடுமா பூண்ட நெடுந்தேர் நெடு நீர்ச் சேர்ப்பன் பகல் இவன் வர. தோழி மலர்கள் உதிரும்படி புன்னை பூத்திருக்கின்ற இனிய நிழலையுடைய உயர்ந்த கரையையுடைய ஓசை முழங்குகின்ற குளிர்ச்சியையுடைய கடலின் கண்ணே துழாவித் தன் பெடையோடு ஒருசேரச் சென்று இரையைத் தேடுகின்ற நீண்ட காலையுடைய நாரை; மெல்லிய சிவந்த சிறிய கட்கடையையுடைய சிறிய மீன்களைப் பிடித்து மேலோங்கிய கிளையின்மேலுள்ள கூட்டின்கணிருந்து தாயைக் கூவியழைக்கின்ற தன் பிள்ளையின் வாயிற்படக் கொடுக்கின்ற கடற்கரைச் சோலையையும் அழகிய கொல்லையையும் கெடாத வளவிய மிக்க உணவையும் பெரிய நல்ல கொடையையுமுடைய நமது சிறுகுடி எங்கும் பொலிவு பெற புள் ஒலித்தாற் போன்ற சுழற்சியையுடைய பெரிய ஒலியையுடைய மணிகள் பிணைத்த மாலை அணிந்த கடிதாகச் செல்லும் குதிரை பூட்டிய நெடிய தேரின் மேல் நீண்ட கடற்கரை தலைவனாகிய நம் காதலன் பகற்பொழுதிலே பலரும் காண இங்கு வருவதனை நீ உணர்ந்தனையோ? இங்ங்னம் வெளிப்படையின் வருதலானே வரைவு கருதி வந்தனன் போலும். natrinai padal தலைவன் பகலில் தேரில் வருவதைக் கண்டு தோழி தலைவியிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. கடலோரத்தில் புன்னை மரங்கள் பூத்துக் குலுங்குகின்றன. அங்கு நாரைகள் இரை தேடி தமது குஞ்சுகளுக்கு உணவளிக்கின்றன. இத்தகைய வளம் நிறைந்த கடற்கரைச் சோலையில் தலைவன் விரைந்து வரும் தேரில் வருகிறான். அவன் வருகை தலைவியின் சிறு குடியில் மகிழ்ச்சியை பொங்கச் செய்கிறது. அவன் பகலில் வருவதால் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்துடன் வந்திருக்கலாம் என்று தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.